என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது. என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது.
சொக்கி தவிச்சே சொக்கி தவிச்சே, நான் சொக்க தங்கம் கிட்டியதா துள்ளி குதிச்சே. சொக்கி தவிச்சே சொக்கி தவிச்சே, நான் சொக்க தங்கம் கிட்டியதா துள்ளி குதிச்சே. குற்றால சாரலது கண்ணோர ஊறி வர உன்னை நினைச்சேன், நான் உன்னை நினைச்சேன், என் பூர்வ ஜென்ம புண்ணியவ உன்னை நினைச்சேன்.
நான் தார சிற்பம் உன்னோட வெப்பம், நான் தொட்டு பார்க்கிறப்போ என்ன நினைச்சேன்.
தீக்குச்சி வந்து தீக்குச்சி கிட்ட சோக்கிய கேக்குதுன்னு நானும் நினைச்சேன்.
உன் கண்ண கூடி முத்தம் வைக்க என்ன நினைச்சேன்.
நீ நாகம் வைக்க வேணுமென்னு சொல்ல நினைச்சேன்.
என் பேராச நூறாச கேட்கையில் ஆடி தேன் மல்லி நீ என்ன நினைச்சடி.
ஆறேழு கட்டிலுக்கும் அஞ்சாறு தொட்டிலுக்கும் சொல்ல நினைச்சேன், நான் சொல்ல நினைச்சேன், நான் ஒட்டு மொத்த குத்தகையா அள்ள நினைச்சேன், அள்ள நினைச்சேன், நான் அள்ள நினைச்சேன், உன்னை ஒட்டு மொத்த குத்தகையா அள்ள நினைச்சேன்.
மெத்தைக்கு மேல உன்னோட சேல என் கையில் சிக்கும் போது என்ன நினைச்சேன்.
எப்போது போல உன்னோட வேலை ஆரம்பமாச்சுதுன்னு நானும் நினைச்சேன்.
நீ உள்காயத்தை பாக்குறப்போ என்ன நினைச்சேன்.
நீ நாகமைக்க வேணும்னு சொல்ல நினைச்சேன்.
நாம் உன்னோடு ஒன்னாகும் நேரத்தில் உன் பூந்தேகம் தாங்குமா நினைச்சியா.
கல்யாண சொர்க்கத்துல கச்சேரி நேரமல்ல கட்டி போடுச்சேன், நான் கட்டி போடுச்சேன், உன்னை வெக்கம் விட்டு மூச்சு முட்டை கட்டி போடுச்சேன்.
சொக்கி தவிச்சே சொக்கி தவிச்சே, நான் சொர்க்கத்தையே கெட்டியதான் துள்ளி குதிச்சே.
சொக்கி தவிச்சே சொக்கி தவிச்சே, நான் சொக்க தங்க கிட்டியதான் துள்ளி குதிச்சேன்.
குற்றால சரளது கண்ணோரம் ஓடி வர உன்னை நினைச்சேன்.
நான் உன்னை நினைச்சேன், என் பூர்வ ஜென்ம புண்ணியவ அடைஞ்சேன். புதுசா ஒரு தோழி, நன்றி நன்றிப்பா. புதுசா ஒரு தோழிங்க, தோழியை கூட்டிட்டு காட்டு காவலுக்கு போலாம்.
கூட்டிக்கிட்டு ஆமா, இவ்வளோ கூட்டி நாங்கள் வீட்டுக்கு தான் போனோம்.
அடியே
ஆ வாடி வாடி ஆனந்தி. ஒத்தடா ஒத்தடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அம்பத்தில. அப்படி சூப்பர் பிகரியா.
ஒட்டடா ஒட்டாடா கம்பத்தில ராசா
விட்டுட்டு போனானே அம்பத்தில.
ரெண்டு முள்ள என் சங்குக்குள்ள, ரெண்டு முள்ள என் கக்கத்தில, இந்த கதைய எங்க சொல்ல,
நான் அந்த கதையே என்ன
சொல்ல.
அப்படியே சூப்பர் பிகரியா.
கொல்லையில கொய்யா மர ராசா கொழுந்த நாறு வச்ச மரம்.
ஏ ரசா ரசா அப்படி
கொல்லையில கொய்யா மர ராசா கொழுந்த நாறு வச்ச மரம்.
ஏன் கொழுந்த நாரு வச்ச மரம்
என் கொழுந்த நாறு வச்ச மரம். கொய்யா காய்க்கு கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு கொழுந்த நார வச்சுக்கிட்டு புழுகு பாண்டிய தானே வச்சுக்கிட்டு.
கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு
மச்சியோரம் அங்க மரம் ராசா மாமனாரு வச்ச மரம்.
என் மாமனாரு வச்ச மரம்
மாங்காய் காய்க்கு மாங்காய் காய்க்கு ஆசைப்பட்டு
மாமனார வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு.
என் மாமனார வச்சு.
ஆஹா இந்த போடு இந்த.
மூளையோரம் முருங்க மரம் ராசா மூத்தவர் வச்ச மரம்.
போதும்பா.
அடியை இப்படி பொம்பளைய போட்டதுக்கு எங்கள் அண்ணன் கேட்டியார் நான் தான் நன்றி சொல்லணும் முதல்ல.
என்னங்க,
இப்படி ஒரு பொம்பளை அடி.
நான் பொம்பளை கிடையாதுடா.
அப்புறம்
நல்லா இருக்கேண்ணா உண்மையிலேயே. என்னத்தை சொல்ல, ஆனால் இந்த நாடகத்திலே கருப்பு, இந்த காசை வாங்குறதுக்கு என்ன வேஷம்னாலும் போட்டுடலாம்.
என்ன சொல்லுடி. சரி,
ஆனால் இந்த பொம்பளை வேஷம் போடுறது ரொம்ப சிரமம்டா.
ஏன்டி இப்படி சொல்ற?
இந்த அரை மணி நேரத்துக்கு உள்ள அவிர எரிச்ச மசிறு எனக்கு தாண்டா தெரியும்.
சரி
ஒரு வக்கட்டு பந்தை வச்சா ஒரு வக்கட்டு எவ்வுது.
சரி,
ரெண்டையும் சேர்ந்து ஒன்று ஓல அமுக்குன்னா 4 கொக்கியும் பட்டார்னு விடுங்குது.
ஐயப்பா,
எவ்வளோ வேதனைப்பட்டு இந்த வேஷத்தை போட்டு இந்த காசை வாங்கக்குள்ளே நான் படுற வாடு.
வேதனைப்பட்டு ஆ.
நல்லா இருக்கணா?
ஆனால் நானும் எத்தனையோ பொம்பளைய பார்த்துருக்கேன்டி.
சரி,
உன்னைய மாதிரி நெஞ்சில் மசுறு உழைச்ச பொம்பளை என்னை தாண்டி பார்க்குறேன்.
நீ நெஞ்சில் மசிறு முளைச்ச பொம்பளையத்தானே பார்த்து காலு கை எல்லா இடத்துலையும் மசிராத்தியாக இருக்கும்.
ஏய் எடுவட்ட முண்டை என்னடி பண்ற? சரி
ரோமம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி எதுவும் நினைக்காதீங்க.
சரி சரி.
ரோமக்கட்டு அதிகமாக இருந்தாத்தான் அது அதிகமாக இருக்குமா.
இருந்தாத்தே எதுடி?
இப்போ நாக்கை தொங்க போட்டு கேட்பா எதுன்ட்டு. இது என்ன தண்ணி சிரிக்கிறியா இல்லை கேலி பண்ணுறியா? வயக்காட்டுக்கு வாங்கோலி கணைஞ்ச மாதிரி பரவாயில்ல.
சரி சரி
நான் வந்துட்டேன். என் தோழிகள்லாம் இருக்காங்க.
சரி.
ஆமாம், எனக்கு எத்தனை பேர் தெரியுமா?
ஆ, என்னடி எத்தனை பேர்?
ஆனால் எனக்கு நடந்தது மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது.
அப்படி என்ன நடந்துச்சு?
பொண்ணாக பிறந்ததுக்கு இடைக்காட்டூரில் மண்ணாக பிறந்திருக்கலாம்.
சரி, ஏன்டி இப்படி சொல்ற?
4 பேர் சேர்ந்துக்கிட்டாது வயலில் வயக்காட்டில் உழுவை போட்டு உழுந்திருப்பாங்க.
அப்படி வருத்தப்படாத. அப்படி என்னதான் நடந்துச்சு?
ஏன் கேட்குறீங்க?
ஆ,
யாரு? ஆ ஆமாம், நீ வந்து உழுதுட்டாலும் 4 சால் அடிச்சிட மாட்ட.
நாளைக்கு போமான்னு கேட்குறாரு.
மூடிட்டு உக்காரு. ஒரே சாலில் கொழுவை முறிச்சே விடுவேன். அப்புறம் நம்பி ஏமாந்து போயிடாத. 10 பைசாவுக்கு பிரயோசனம் இல்லை. உன் கைலிக்குள்ளே என்ன கிடக்கோ அதுதான் இங்கேயும் கிடக்கு. 2 பேரும் டிங்கா டிங்கான்னு கிட்டி தான் அடித்து விளையாட முடியும் அப்புறம். ஆமாம், நீ வாட்டுக்க வந்து ஆசையில் திறந்து பார்த்தேன்னா பட்டார்னு கருங்குளத்து முனி அடிச்சிட அப்புறம். அதோட கோடாங்கிதான் டுண்டு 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 டுண்டுன்னு மானாமதுரை பஸ் ஸ்டாண்ட்லேயே தெரிய வேண்டியது.
சரி, உன் புருஷன் என்ன வேலை பார்க்குறாரு?
புருஷனா வயசுக்கு வந்ததை கேளு.
ஆ, என்னடி சொல்ற? வயசுக்கு வந்துட்டியா?
பிறந்ததுலேருந்து ரொம்ப நாளாக வயசுக்கே வரல.
சரி.
நானும் போகாத ஆள் இல்லை வைத்தியம் பார்க்குறதுக்கு.
ஆ, அதானே பார்த்தேன்.
ஆளுகள்லாம் சொன்னாங்கன்ட்டு மானாமதுரையில் ஒரு மிகப்பெரிய மூலிகை வைத்தியரை சந்திச்சேன்.
ஆ, மூலி வைத்தியர்.
ஆமாம், அவர் பேர் இருட்டா புருட்டா,
அவர் பேரு? இது என்னடி புது பேரா இருக்கு?
புத்தூர்கட்டு பாண்டி. அவங்க தம்பி மையண்டா.
அதானே பார்த்தேன்.
ஆமாம், இவர் பேர் இருட்டா புருட்டா.
சரி சரி
அவர் நான் சொல்கிறதும் பேர் எதிர்த்து கட்டுனா செய்வனை வச்சு விட்ருவேன். அப்புறம் இருட்டா புருட்டா.
சரி சரி சொல்றீ. ஆ
அவர்கிட்ட போய் ஐயா வயசுக்கு வரதுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் கொடுங்கன்னு கேட்டேன்.
சரி.
அப்போத்தான் அந்த வைத்தியர் சொன்னார், வயக்காட்டில் ஒரு மூலிகை இலை கிடக்கு, அதை போய் பிடுங்கிட்டு வந்து அம்மியில் வச்சு அரைச்சி சாறு எடுத்து குடிச்சேன்டா நீ வயசுக்கு வந்துருன்னு சொன்னார்.
என்ன சொன்னார்? சரி. ம். ஓஹோ.
நானும் ஆசையில் அந்த தகவலை வந்து எங்கள் அம்மாட்ட சொன்னேன்.
சரி
வயக்காட்டில் ஒரு இலை கிடக்குங்கிறாங்க, அதை பிடுங்கிட்டு வாத்தா லேசாக அரைச்சி குடிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன்.
சரி.
அப்போத்தே எங்கள் அம்மா போயிருக்கு வயக்காட்டுக்கு இலையை பிடுங்க.
ஆ,
எங்கள் அம்மாவுக்கு காலம் போன காலத்தில் கொஞ்சம் கண் பார்வை மக்கு பார்வை, வயசான பொம்பளை.
ஆமாம் ஆமாம். சரி.
வயக்காட்டில் போய் அந்த இலையை பிடுங்கணும்னு மாற்றி வேற இலையை பிடுங்கி 2 டம்ளர் சாறு எடுத்து கொடுத்துருச்சு.
ஆ, சரி.
நானும் நிரம்ப நிரம்ப குடிச்சு விட்டேன்.
ஆ.
குடித்ததுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க,
என்னடி சொன்னாங்க?
நான் குடித்தது கடைசியில் அரளி செடியாக இருந்திருந்திருக்கு.
அடி சண்டாளி பாவி.
ஐயப்பா என்ன போதோ ஏதாக போதோன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
ஆ.
பதட்டத்திலே சடங்காயிட்டேன்.
சடங்காயிட்ட.
ஆனால் அரளிக்காயை குடித்து வயசுக்கு வந்த ஒரே பொம்பளை நான் தான்.
நீதான் நீதான்.
வயசுக்கு வந்துட்டேன்.
சரி.
வயசுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வர்றது போல் எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு.
என்ன வந்துச்சு?
காதல் ஆசை வந்துச்சு.
காதல்.
ஆமாம்.
சரி.
முத முதல்ல ஒரு ஆளை பிடிச்சி காதலிச்சேன்.
காதலிச்ச?
ஆமாம்.
அவர் யார்? அவரு யார?
முத முதல்ல யாரை காதலிச்சேன் தெரியுமா? சோன மையன் முத முதல்ல ஒரு கொத்தனாரை பிடிச்சி காதலிச்சேன்.
கொத்தனாரு.
இன்னைக்கு கொத்தனார் சம்பளம் 1200 1400 வரைக்கும் போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
எப்படினாலும் குடும்பத்தில் வச்சு கட்டி காப்பாற்றுறோன்னு நினச்சி அவரை கல்யாணம் பண்ணிட்டேன்.
கண்டிப்பா.
கல்யாணம் பண்ணி முதலிரவு போயில ராத்திரி ஒரு 10 மணி இருக்கும்.
சரி.
நிறைய சொம்பு பாலோட ஓரேன்.
ஆ.
அவன் ஒரு பழத்தோடு இருக்கக்கூடாது, ஒரு வாழைப்பழம் ஒரு ஆப்பிள் பழத்தோட உள்ள ஒரே முதலிரவு வரைக்குள்ள வச்சிருக்கேன் மாதிரி எடுவிட்ட வைய.
எந்த பழண்டி? சரி. என்ன வச்சிருக்கியான்?
நல்லா இந்த தண்டி மட்டைக்கம்பு 3 2 சாந்து தட்டு நிறையா கலவையை கலக்கிட்டு சின்ன கரண்டியிலேருந்து பெரிய கரண்டி வரைக்கும் உள்ளே உட்காந்துருக்கேன்.
சரி.
ஆமாம், இதை எதுக்குடா வச்சுக்கிட்டு இங்கே உட்காந்துருக்குன்னு கேட்டேன். அப்போத்தான் அவன் சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை, வெளியில் போனேன்னா சந்து வந்து ஓட்டையெல்லாம் அடைப்பேன், 1200 சம்பளம் வாங்குறேன், உனக்காக லேசாக ரேட்டை குறைச்சிக்கிறேன், ஒரு 600 விடு, என்கிட்ட அது பூசணும்னா சொல்லு, ஓட்டைக்கிட்ட இருந்தான்ட்டான்.
சரி. சரி. ஆ. ஆ. சரி.
எனக்கு உசுரே போயிருச்சு.
சரி.
இவன் வாட்டுக்கு ஓட்டையை காமிக்கிறான், ஓட சல்லியை கிள்ளியை போட்டு இருந்துட்டான்னா நீர் கசிவு ஏற்படாதாடா அப்படின்ட்டு அவனை டைவர்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணேன்.
ஆமாம். கண்டிப்பா. சரி. யாருடி அது?
அவரை மாதிரி நல்ல மனுஷன் யாரும் இருக்க மாட்டேன்.
ஆ.
நம்ம திருப்பாச்சேத்தியில் பஞ்சர் கடை வச்சுருக்கார்.
அவர் பேரு?
ஆ, அவரே தான் பெரிய பஞ்சர் கடை. பைபாஸில் ஓர லாரி பாசி ஊற அங்கே தான் வந்து ஒட்டுவாங்க. உன் மேலே ரொம்ப நாளாக எனக்கு நோக்கமாக இருக்குது, லேசாக உன்னை மோந்து வாக்கணும்டான்.
ஆ. சரி.
சரி உன் கரகம் எதில் போய் முடிய போகுதோ அப்படி நினச்சி சரி என்ன செய்யலாம்னு கேட்டேன்.
ஆ.
உன்னைத்தான் கட்டுவோம்ட்டார்.
சரி.
சரி வான்னு நானும் கல்யாணம் பண்ணிட்டேன்ப்பா.
ஆ.
கல்யாணம் பண்ணி பஞ்சர் கடைக்கார்ட்ட முதல்ல போயில ராத்திரி ஒரு 11 மணி இருக்கும்.
சரி.
நிறைய சொம்பு பாலோட உரை, அதே பால்.
ம்.
அவர்னாலும் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது. ஒரு முதலர் வரைன்னா என்னென்ன இருக்கணும் நீங்கள் சொல்லுங்களேன்.
பால், பழம், ஸ்வீட்டு எல்லாம் இருக்கும்.
காரம் இதுகெல்லாம் இருந்தாத்தே ஒரு முதலர் வரை. ஆனால் அந்த பஞ்சர் கடைக்கார எடுவட்டவை முதலர் வரையில் என்ன வச்சுருந்தேன் தெரியுமா? உள்ள ஒரே நல்லா 16க்கு 17 பானரு, தேப்பு கட்டை, சொல்யூஷன் டியூப்பு, இந்த தண்டி வட்டை நிறையா 2 வட்டை நிறையா தண்ணி வேற வச்சுருந்தேன்.
சரி. ஆ. எதுக்குடி அது?
இந்த வட்டையில் எதுக்குடா தண்ணியை இங்கே வச்சுருக்கேன்னு கேட்டேன்.
ஆ. சரி.
கேட்டு வாயை கூட மூடலாம், அப்படியே என்னைய தூக்கி முழு வட்டை தண்ணிக்குள்ளே உட்கார வச்சுட்டேன்.
அப்புறம் என்ன ஆச்சு?
வச்ச நேரம் தன்னறியாமல் குசு வேற போட்டு தொலைஞ்சிட்டேன். வட்டை கிளம்பிருச்சுடா பட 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 படன்னு முட்டையாக கிளம்பவும்.
அப்புறம்?
அடே இப்போ இந்த தண்டி ஆணிக்கட்டை எடுத்துக்கிட்டேன், 1.5 இன்ச்சு ஆணிக்கட்டை எடுத்துக்கிட்டு பின்னாடி விட்டு தேய்ச்சாவுல இருக்கு, வரட்டு வரட்டு வரட்டுன்னு தேய்ச்சி சரியான லாரி டீப்பை போட்டு ஒட்டி விட்டேன்.
சரி. ஆ.
இவன்ட்டு இருந்தோம்னா என்னைக்காவது ஒரு நாளாவது இவன் முன்னாடி ஒட்டாமல் விட மாட்டேன்.
சரி.
அப்படின்ட்டு அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டு இப்போ இங்கே வந்துட்டேன்.
பண்ணிட்டு இங்க எதுக்கு வந்த?
ஆமாம், இங்கே வந்து கண்ணும் கருத்துமாக காவலுக்கு போகிறேன்.
சரி.
நான் வந்துட்டு என் தோழி வந்துட்டா.
ஆ, உங்க மாமாவா?
இன்னும் எங்கள் மாமா இருக்கார். ஆமாம், ஒரு மாமா எம்கேஆர், இன்னொரு மாமா கேடிஆர்.
பேர் அவர் பேரு? சரி.
ஆமாம், இப்படி சொன்னாத்தே அங்கே உள்ள காசை லேசாக லைன் பண்ண முடியும். ஆமாம், ரெண்டு மாமா. ஒரு மாமா நேரடியாக பார்த்துக்கிட்டே இருக்கேன், இன்னொரு மாமா வர சொல்லணும்ல, போயிட்டு வரட்டா மாமா?
ஆ, ஆமா. ஆளை உழுது போட்டேன், ஆட்டூரமும் நல்லா போட்டேன்.
ஆள உழுது போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன். காலத்தில பருவமழை பெய்யவும் இல்லை, காலத்தில பருவமழை பெய்யவும் இல்லை. பட்ட கடனை கண்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கண்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுவ ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல. நம்ம ஜட்டி முட்டி ஜாமானெல்லாம் சிவகங்க வட்டி கடையில.
ஆளை உழுது போட்டேன், ஆட்டூரமும் நல்லா போட்டேன்.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 3-4 வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 3-4 வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 3-4 வருஷமாச்சு. என்ன சத்து குடும்பத்தில ஏழட்டு ஆச்சு. என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு. குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு.
ஆளை உழுது போட்டு ஆட்டோரம் நல்லா போட்டு.
அரசாங்கம் லோனு வாங்க 25,000 லட்சம் தந்தேன்.
அரசாங்க லோனு வாங்க 25,000 லஞ்சம் தந்தேன்.
3 வருஷம் கழிச்சு 5 லட்சம் தந்தாங்க. 3 வருஷம் கழிச்சு 5 லட்சம் தந்தாங்க. அடா அதுல கூட 42,000 புடிச்சுக்கிட்டாங்க. அடா அதுல கூட 42,000 புடிச்சுக்கிட்டாங்க.
ஆளை உழுது போட்டு ஆட்டோரமும் போட்டேன், காலத்தில பருவமழை பெய்யவும் இல்லை.
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா?
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா?
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா, என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா. நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? மலை உச்சியில மூத்த பிச்சி பூவு எங்க, நான் கட்டு வச்ச நாத்து கருகுதையா இங்க. அட உழைச்சு உழைச்சு ஓடா போன விவசாய நிலைமை இங்கே, நான் எங்கே போய் சொல்ல. அதான் நான் பார்த்தேன், மணி 2 மணி ஆகுதே, எதுவும் நடக்கலைன்னு பார்த்தேன். அண்ணே சத்யா அடிச்ச அடியில் இங்கே வந்து ஏறிக்கிட்டு உட்கார்றவர். இது இடைக்காட்டு ஊரா இல்லை வேற ஊரா? அதே ஊரா அதே மேடையா? நான் தூங்கிட்டேன்னா என்னடா அது?
அதே ஊர் தானே.
கடலாக இருந்துச்சாடா, சித்திர திருவிழா மாதிரி இருந்துச்சாடா. இப்போ என்னடா அது திருகுதரிக்கிற ஆளுங்க மாதிரி. நான் கட்டி காத்த என் இடைக்காட்டூர் கோட்டை லேசாக விருகு விட்டுருச்சாடா. என் தம்பிகளெல்லாம் பைக் எடுத்துகிட்டு வந்தாங்க என்னைய பார்க்க. எத்தனை பேர் இருட்டில் பயந்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் படுக்கிறானோ, எத்தனை பேர்த்த விட்டுட்டு போனாங்களோ. என்னப்பா உனக்கு பிரச்சனை? என்னைய பொம்பளையாலெல்லாம் பார்க்கும்போது வேப்பமுத்து வியாபாரி மாதிரியே தெரியும் என்னைய. நல்ல காசு. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா. இது ஹரிச்சந்திர நாடகம் இல்லடா. ஊரு சிற்றூர், சின்ன ஊர். சின்ன ஊரிலே குறிஞ்சி நாட்டினிலே எங்க அப்பா பேரு நம்பிராசு. எங்க குல வழக்கம். எப்ப அதுக்கெல்லாமா வாசிப்பேன்? ஐயய்ய, மேயிற மாட்டை நக்கிற மாடு கடிச்சேன். நல்லா இருந்த நாடகத்தை கெடுத்து விட்டே ரெண்டு பேரும். நீ அடித்த விசில் அதில் ஏறிக்கிருச்சு.
எங்க அப்பா பேரு என்னன்னு கூட கேளுங்கடா. போயும் பீன்னு வாச்சேன்னடா. நீ கேட்காதப்பா. அடமான தொண்டக்காரனை கொண்டு போய் அண்டா முழுக கூப்பிட்டாங்களாம். எங்க அப்பா பேரு நம்பிராசன். உடச்சிட்டு தெருவில் தெரியும் எனக்கு என்ன. எங்க அம்மா பேரு இப்ப எறிவாங்களே நங்கை மோகினி. மோகினி என்றால் என்ன? பிசாசு கிடையாது, விளக்கமாறு. மோகினி என்றால் எங்க அம்மா அழகான பெண். முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை வந்துச்சு. எங்கள் அப்பத்தா சும்மா இல்லாமல் ஒரு பொம்பளை பிள்ளை பத்துக்கத்தா நகை நட்டு போட்டு அழகு வாக்கம்னு சொன்னுச்சு. ரெண்டாவது எங்கள் அம்மா கர்ப்பமாச்சு. ரெண்டாவது பிள்ளையும் ஆம்பளை பிள்ளை. மூணாவது பிள்ளை எங்கள் ஐயா சொன்னார், மூணாவது பிள்ளை பொம்பளை பிள்ளைடா கருப்பேன் முத்து போட்டு பார்க்குறேன்னு சொன்னார். மூணாவது பிள்ளையும் ஆம்பளை பிள்ளை. சரின்னு எங்கள் அப்பா சும்மா இல்லாமல் நாலாவது பிள்ளை பத்துக்கிட்ட ரெண்டு ரெண்டு பேராக சேர்ந்து விளையாண்டுக்கிறாங்கன்னு நாலாவது உள்ள பொம்பளை பிள்ளைன்னு மறுபடியும் எங்கள் தாய் கருவுற்றார். நாலாவது ஆம்பளை பையன். சரி அஞ்சாம் படையாக இருக்கட்டும் முருகனுக்குன்னு அஞ்சாவது பொம்பளை பிள்ளை வரும்னு எங்கள் ஆத்தா மாசமாக இருந்துச்சு. அஞ்சாவது ஆம்பளை பையன்.
விதி
கொடை பேக்கூதி. ஆறாவதாவது பொம்பளை பிள்ளை இருக்கும்னு மறுபடியும் எங்கள் அம்மா கருவுட்டுச்சு. ஆறாவது ஆம்பளை பையன். சரி ஏழாவதாவது பொம்பளை பிள்ளைன்னு நினச்சி எங்கள் அப்பா விடலப்பா. ஏழாவது ஆம்பளை பையன். எட்டாவது பிள்ளைக்கு போய் எங்கள் அப்பா எங்கள் அம்மா சொன்னார். எங்கள் அம்மா சொன்னிச்சு, உலக்கி எடுத்துக்கிட்டு அலசிக்கிட்டு வெதரில் அடிச்சு போய் போயிரு, இதுக்கு மேலே கருப்பப்பையில் இடம் இல்லை, மானாமதுரை ஜவுளி கடை கட்டப்பை இருக்குது, அதை வச்சு ஆற்றுக்குள்ளே ஏதாவது செஞ்சுட்டு போடான்னு. அதையும் எங்கள் அப்பா விடலை. வெறி கொண்ட வேங்க கட்டப்பையை கொண்டு ஆற்றுக்குள்ளே போய் விரித்து பார்த்துக்கிட்டு என்னமோ செஞ்சுருக்கேன், எறும்பு கடிச்சு போச்சு. கருவாட்டு பட்டியை கட்டப்பையை தூக்கிட்டு போயிருக்கேன். எங்கள் குடும்பத்தை பார்த்தா பொம்பளைகளுக்கு பூரா சிரிப்பா தெரியுதாத்தா. 7 பிள்ளைய பார்த்துச்சு எங்கள் அம்மா. எதுக்கு பார்த்துச்சு? எங்கள் அப்பாட்ட நேத்தம் கேட்டேன், ஊர் உலகத்தை நான் தலை காட்ட முடியாது, 7 பிள்ளைய பத்திரிக்கை, உங்கள் அப்பையும் வெக்கமாக இல்லாமல் என்னை எல்லாரும் கேட்காத கேள்வி கேட்குறாங்க.
என்ன கேட்டீங்க?
எங்கள் அப்பா அழுதுட்டார். இந்த காலத்தில் எல்லாத்துக்கும் பொழுது போகிறதுக்கு 100 நாள் வேலை இருக்குது. அந்த காலத்தில் அது கிடையாதுப்பா, நோத்தாதே 100 நாள் வேலை. இன்றைக்கி எல்லாரும் அட்டையை பதிகிறே, அன்றைக்கி நான் கொண்டு போய் என்னமோ பஞ்சேன்ட்டார். நன்றி. மாடை அவுத்து விட்டு போயிட்டார். நேற்று காலையில் 3 மணி இருக்கும். எங்கள் அப்பா தூக்கத்தில் என்னை எழுப்பி, மகனை வீரத்தை வாண்டார். என்னப்பான்னு சட்டையை தூக்கி விட்டேன், வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார். சட்டையை தூக்கி விட்டு இருக்கேன். எல்லாரும் ஒரு தாரம் கட்டியே ஊருக்குள்ளே வாழ முடியாது. ஆனால் எனக்கு 2 தாரம். ஒன்று ஆனந்தி, இன்னும் ஒன்று சின்ன தொந்தி.
சின்ன தொந்தியா?
வெள்ளமனா உள்ள முண்டை அவனு நல்லா இருந்தே அவனுக்கு இதாயிடுச்சு. வெள்ளமனோ உள்ள மச்சான் விடிய காலம் எங்க வச்சான். வெள்ள மனம் உள்ள உள்ள
உள்ள மச்சான்
நேரம்.
எத்தனையோ பொம்பளையை கட்டி பிடிச்சிருக்கேன், இன்னைக்கு தாண்டா இரும்பு ஊத்துன மாதிரி இருக்கு பொம்பளை. ஆனந்தி,
அத்தியா,
அடுத்த வருஷம் நம்ம தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு சட்டி எடுத்து நீ ஆடணும். நான் பின்னாடியே எண்ணெய் ஊற்றிக்கிட்டே வருவேன்.
நான் நீங்கள் சொன்னதுலேருந்து நான் எப்பயுமே சட்டி போடுறதில்ல மட்டும்.
என் பத்தினி தாயே, நான் சொன்னது தீச்சட்டி இதுக்கு தானே போன மேடையில் திருகிட்டு அரைஞ்சேன்.
அதான் சொன்னீங்களா?
கண்ணே,
அத்தியா.
எந்த வேஷம் போடுறியோ இல்லையோ, பொம்பளை வேஷம் மட்டும் நல்லா போடுறதாய். எப்படி இந்த நாடகம் ஒரு முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன். இந்த கருப்பனும் அந்த நொண்டி சோனையாவும் 3 மணிக்கெல்லாம் காசை கொடுக்குற மாதிரி ஏதாவது அதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்கள் அண்ணன் கேட்டியார் விட்டுக்கிட்டு அரைவார். மூத்தவருக்காக நான் எவ்வளோதான் தாங்கிறது. கண்ணே,
அத்தியா.
ஏ பொண்டாட்டி புருஷனுக்கு 1008 இருக்கு, நீங்கள் ரோசப்பட்டு எழுந்திரிச்சு போக வேண்டியதானடா. கண்ணே,
ஆமாம்,
தலை புள்ள ஆம்பளை புள்ள வரந்துச்சுன்னா எங்கள் மூத்தவர் வேறு கேட்டியார்னு வைக்கிறேன்.
அதை ரெண்டு பேரும் 20 வருஷம் ஆனாலும் நினச்சி பார்க்காதீங்க.
ஏன்?
கற்பப்பை எடுத்து 80 வருஷம் ஆச்சு.
சரி விடு, கேரி பைய வச்சு அடிக்கிறேன். பிரக்தினி, அது பேர் என்ன? பிரீதீஸ்வரி. மாசமோ மார்கழி மாசம், நேரமோ ராத்திரி நேரம். மாசமோ மார்கழி மாசம், நேரமோ ராத்திரி நேரம். கண்ணே வா வா கண்ணே. இளையதாரந்தே என்னைக்குமே மதிப்பு உண்டு. கண்ணே இளைய வடியா,
சொல்லுங்க மாமா.
நீ தான் என்னைக்குமே இளைய வடியா.
அப்போ நான்
நீ வந்து குருட்டு தேவடியா. கண்ணே,
எதுக்கு மாமா என்ன கூப்பிட்டீங்க?
2 அடி அடிக்கிறதுக்கு தே செருப்புக்கிட்ட என்ன தே உங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு ஒரு அக்கா தங்கச்சி.
யார? யா, எனக்கு அக்காவே இல்லை, எப்படி அக்கா தங்கச்சி?
எனக்கு தங்கச்சியே இல்லை. எப்படி
உங்களுக்கெல்லாம் ஒண்ணு பத்தாதா? உங்களுக்கு ரசனையும் இல்லையா?
இதுதான் இந்தா இவதே உங்கள் அக்கா. டெய்லி 3 பிளேடை போட்டு சிரைச்சி வந்துடுவான்.
பொம்பளையாது?
இல்லை, எங்க இருந்துடி வந்து ஏண்டி எந்த காட்டு சக்காலத்தி?
ஏய், எங்க இருந்த நீயா அது நானா?
இல்லை உனக்கு புருஷன் கிடைக்கலன்னா ஒரு கொட்டக ஏ போடி என்கிட்ட ஆளை பாரு, அங்கேருந்து வந்துட்ட என்னையும் பாரு அவுட்டு இதையும் பாருன்னுக்கிட்டு மூஞ்சி வெக்கமே இல்லாம.
உனக்கு புருஷன் கிடைக்காம ஏன் புருஷன் எடுத்துக்கிற? நீ போடி ஓ மூஞ்சி. யார் நானா? ஏய், ஒழுங்கா சிரிக்காம தயவு செஞ்சு.
உலகத்திலேயே முழங்காலுக்கு மேலே பச்சை டவுசர் போட்ட பொம்பளை என்னைக்கு தாண்டா பார்க்குறேன். அந்த டவுசர் கண்ணு கண்ணா இருக்கு. நீ தூக்குத்தா உன் கலர் என்னன்னு அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் ஊற்ற வேலாம்.
ஏய், கொண்டு விடுவே.
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் அடிச்சிடக்கூடாது. சந்தோஷமா கையை பிடிங்க.
யாருக்கு ஐயா?
அவ கையை நான் தொட மாட்டேன்.
சீ, இவ எந்த காட்டு முட்டை, இவ கைய நான் பிடிக்கவா?
அம்பாடி முட்டை புர்ரி, டேய் புர்ரி,
என்ன ஆளாளுக்கு டீடிங்கிறிய?
பாடி சக்காலத்தி
ரெண்டு பேரும் கையை கொடுங்க.
வா வா.
ஆ, கொடுத்தாச்சு.
300 ரூபாய்ன்னு முடிச்சுக்கிடுவோம்.
தங்கச்சி வள்ளி,
அம்மா அம்மா,
என் தங்கச்சி ஆண்டு விழாவுக்கு வர்றது மாதிரி வரும்.
கிட்டி மேளம் கொட்டுற கல்யாணம், தங்க தாலி கட்டுற
என்ன
கெட்டி மேல கொட்டுற கல்யாணம்.
வெத்தலை பாக்கு வச்சு அதிலே ஊற வர வளைச்சி, வெத்தலை பாக்கு வச்சு அதிலே ஊற வர வளைச்சி, குத்து விளக்கு வச்சு நடுவே கொலை மறைஞ்சு வச்சு, குத்து விளக்கு வச்சு நடுவே கொலை மறைஞ்சு வச்சு, மாவிளை பந்தல் மாப்பிள்ளை பையனும் மாலையிடுவானா, மாவிளை பந்தல் மாப்பிள்ளை பையனும் மாலையிடுவானா, அந்த மாலை அணிந்தவர் சேலை அணிந்தவர் காலை தொடுவானா, அந்த கோமாளிக்கம் அந்த ஏமாளிக்கம் கோமாளிக்கம் கல்யாணமா கல்யாணம் உங்க கல்யாணம் உங்க கல்யாணம் உங்க கல்யாணம் உங்க கல்யாணம், கெட்டி மேலும் கொட்டுற கல்யாணம், தங்க தாலி கட்டுற கல்யாணம், ஒரு உலகம் பார்க்கிற கல்யாணம், கல்யாணமா கல்யாணம் உங்க கல்யாணமா கல்யாணம்.
அம்மா வணக்கம்.
என் பாசத்துக்குரிய அண்ணன் அவர்களே வணக்கம்.
வணக்கம் தங்கையே, வணக்கம்.
அம்மா வணக்கம்.
அம்மா வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
மங்களம் உண்டானோம்னா பவித்ரா போனாலும் உண்டாகணாமா?
அண்ணா, இவங்க ரெண்டு பேரும் எனக்கு என்ன உறவு முறை வேண்டும்?
தங்கச்சி, இது வந்து தயிர் வேணும், இது மோர் வேணும்.
என்னது உரம் மோர்?
ஏன்னா உரம் மோருண்டு என்னம்மா?
நான் சொன்னேன் உறவு முறைன்னு சொன்னேன். என்ன வேணும் எனக்கு? இவங்க
இவங்க ரெண்டு பேருமே உனக்கு சேர்ந்ததுனால் நாத்துனா
நாத்துனா எப்படி நாத்துனா?
உங்க அண்ணன் என்கிட்ட இப்படிக்கா ஏத்துனா நான் நாத்துனா.
என்னைக்கு திருகிக்கிட்டு காலை ஒடிக்க போறேன்னு தெரியல.
சரி, அப்பா என்ன சொல்லிவிட்டாங்க?
அதான் ஆமாம், பறவை விரட்டுத்தான்
காவலுக்கு போக சொன்னாங்க. பறவைகளை விரட்டணும். அந்தம்மா வந்த வேலையை பார்த்தமான ஆலோலம்
பள்ளிக்கூடம் விட்டாங்க.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே.
ஆலோலம் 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 ஆலோலம்
நாளை காலையில் எங்கள் மூத்தவர் மேடையை பிரிக்கணும்ட்டாரு. இப்போ தான் முட்டை கிளப்பிக்கிட்டு இருக்கேன்.
ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே.
ஆலோலமே.
சின்ன சின்ன சிட்டுகளா அழகான மைனாக்களா,
சின்ன சிறு சிட்டுகளா அழகானு வைரங்களா.
தர தர பச்சிகளா சமங்கி கோழிகளா, ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோ சோ.
ஓ
என்னங்க நான் பறவையெல்லாம் போகவே இல்லை, என்ன காரணம்னு எனக்கும் புரியல.
வர ஓலைன்னு நீ பேக்க தூக்கிட்டு வரனா குறுக்க நடந்து போ, போகாது.
ஏன் போகாது?
இங்கே உட்காந்துருக்க போகிற ஞானமான வீரமான பறவைகள் அதெல்லாம்.
ஓஹோ, அதனால போகாது.
அதே உட்காந்து கலையை ரசிக்கிறாங்க.
சரி, ஆ
ஆமாம் போமா.
நம்ம போவோம்.
இந்த இடம் வேலிமலை சாரல்.
ஆமாம், யாராவது மரியாதைக்குரிய பெரியவர்கள் வந்தால் அவர்களை அடிப்படை வரவேற்பது உங்களுக்கு கடமை அல்லவா?
நீ எத்தனையோ சாமியை பார்த்துருக்க, இன்னைக்கு வர்ற சாமி மடுவெல்லாம் பார்த்தேன்னா சீம்பால் ஈண்ட சிந்து மாடு மாதிரி.
இங்க
இது அதுக்கு ஒரு விசிலாக முன்ன பின்ன பார்த்துருக்கேன் நானே. சரி விடு, கிளப்பி விட்டு போ.
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
யாருடைய கடன் இருந்தாலும் ஆறுமுக பெருமான கடன் இருக்கக்கூடாது சொல்வார்கள்.
ஆமாத்தா.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, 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 அரோகரா,
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு,
அரோகரா அரோகரா
அரோகரா.
முருகனுக்கு, கந்தனுக்கு.
அரோகரா அரோகரா.